Hi friends, welcome to Elagiri Academy. நான் உங்கள் திரு. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரையும் நம்ம பார்த்துருவோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளை ஃபுல்லாக பார்த்தலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு முய் இயல் மூன்றில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பொறையுடைமை அதிகாரம் பார்க்கலாம். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தன்னை தோண்டுபவரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்பவரையும் பொறுத்து கொள்வது தலை சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உவமை அணி வந்து வந்திருக்கு. சரியா? இப்போ பாருங்க, தன்னை தோண்டுபவர்களை நிலம் எப்படி தாங்கிக் கொள்கிறது. இப்போ வந்து நிலத்தில் வந்து நம்ம நீருக்கு வரணும் அப்படின்னா நம்ம நிலத்தை தோண்டுறாங்க இல்லையா? நிலத்தை தோண்டும் போது நிலமானது எப்படி அந்த அதை வழியை வந்து பொறுத்து கொள்கிறதோ அதுபோல் தம்மை இகழ்பவரையும் நாம் பொறுத்து கொள்ளுதல் தலை சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறளை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபார் எக்ஸாம்பிளாக சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ வந்து இப்போ நம்மளை இகழ்வரை நம்ம பொறுத்துக்க எப்படி பொறுத்துக்கணும் அப்படின்னா, நிலத்தை தோண்டுபவர் நிலம் எப்படி பொறுத்துக்கொள்ளுதோ அது போல் நீங்களும் பொறுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி சொல்லியிருக்காங்க இல்லையா? ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி சொன்னதுனால இது வந்து உவமை அணி. சரியா? ஓகே. திருநல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று. திறநல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறநல்ல செய்யாமை நன்று. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிறர் தனக்கு தரக்கூடிய துன்பத்தை தந்தாலும் மனம் நொந்து அறமல்லாத செயல்களை செய்யாமை சிறப்புக்குரியது. சரியா? மற்றவங்க தமக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்தாலும் கூட மனசு நோ நோகாமல் மனசு கஷ்டப்பட்டாலும் கூட அறமல்லாத தவறான செயலை வந்து ஒருபோதுமே செய்யாதிருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மற்றவங்க நமக்கு தரக்கூடாத துன்பத்தை தந்துட்டாங்கன்னா கூட அந்த மனசை நொந்துட்டாலும் கூட நீங்கள் அதை பொறுத்துக்குன்னு அறம் இல்லாத தவறான செயலை செய்யாத ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? ஓகே. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்று விடல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, செருக்கினால் துன்பம் தந்தவரை நம்முடைய பொறுமையால் வெல்ல வேண்டும். அதாவது ஆவணத்தால், செருக்குன்னா ஆவணம், அவங்களுடைய ஈகோ கோபம் எல்லாம் சொல்லுவாங்களே, அவங்களுடைய ஆவண ஆணவத்தால் ஒரு ஒரு துன்பத்தை நமக்கு தராங்க அப்படின்னா அதை நம்ம பொறுமையால் வெல்லணும். சரியா? அவங்களுடைய திமிரால் ஆவணத்தால் ஆணவத்தால் நமக்கு ஒரு ஒரு துன்பத்தை தராங்க அப்படின்னா உங்களுடைய பொறுமையால் நீங்கள் வெல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? அடுத்து தீவினை அச்சம் அதிகாரம் பாருங்கள். தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தீயவை தீயவற்றையே தருதலால் தீயை விட கூடியதாக கருதி அவற்றை செய்ய அஞ்ச வேண்டும். சரியா? இப்போ தீ பார்த்தீங்கன்னா தீயவற்றை தான் தரும். அதே போல தீய த தவறானவர் செயலை செய்யும்போது அதுவும் தவறானதாக இருக்கும். ஸோ அதை பார்த்து நம்ம அஞ்சணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அருஞ்சூழல் சூழ்ந்தவன் கேடு. மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அருஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மறந்தும் கூட பிறருக்கு கெடுதல் செய்ய நினைக்கக்கூடாது. நினைத்தால் நினைத்தவர்க்கே கெடுதல் செய்ய அறம் நினைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? நீங்கள் தெரியாமல் கூட மற்றவங்களுக்கு தப்பு தவறு செஞ்சிடாதீங்க. தெரியாமல் கூட மற்றவங்களுக்கு வந்து ஒரு கெடுதலை செஞ்சிடாதீங்க. அப்படி நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களவே வந்து கெட்டுரும், அந்த கெடுதல் உங்களுக்கே வந்து சேர்ந்துரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? கேள்வி அதிகாரம் பாருங்க. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, செல்வத்தில் சிறந்தது செவியால் கேட்டறியும் கேள்வி செல்வம், அது பிற வழிகளில் வரும் செல்வங்களை விட தலை சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. செல்வத்திலே மிகவும் சிறந்த செல்வம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேள்வி செல்வம் தான். அந்த கேள்வி செல்வம் என்பது இந்த கல்வி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த செல்வம் தான். அது வந்து பிற வரு பிற வழிகளில் வரும் செல்வங்களை விட மற்ற செல்வங்களை விட அந்த கேள்வி கல்வி செல்வம் மிகவும் சிறந்தது. சரியா? அதில் வந்து பார்த்திங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி வந்திருக்கு. சரியா? இதெல்லாம் முக்கியங்க. இப்போ அணி எந்த அணி பயின்று வருகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு மினிமம் திருக்குறளை மட்டும்தான் ஸ்கீல் புக் ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை மட்டும் தனியாக எழுதி நீங்களோட பண்ணி படிச்சுன்னா கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அதுலேருந்து கொஷின் கேட்டுருவாங்க. சரியா? எத்தனை தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லவு எவ்வளவு சிறிதானாலும் நல்லவற்றை கேட்டால் கேட்ட அளவுக்கு பெருமை உண்டாகும். எவ்வளோ சிறிசாக இருந்தாலும் கூட, எவ்வளோ குறைவாக இருந்தாலும் கூட நல்லதை செஞ்சு நல்லதை கேட்டிங்கன்னா அது மிக பெரிதளவு உங்களுக்கு உன் நன்மையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, நுட்பமான கேள்வி அறிவு இல்லாதவர் அடக்கமான சொற்களை பேசுவது அரிது. சரியா? ஒரு நுட்பமான தெளிவான ஒரு கேள்வி அறிவு இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா அடக்கமான ஒரு சொற்களை பேசவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, செவியிர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாயினும் என். செவியிர் சுவையுணரா வாயுணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கேட்பதன் சுவையை உணராமல் நாவின் சுவை மட்டும் உணர்பவன் இறந்தால்தான் என்ன, இருந்தால்தான் என்ன. சரியா? கேட்பவனுடைய கேட்பவன் இருக்கான்லே அவன் சுவை உணராமல் நாவின் சுவை மட்டும் உணர்பவன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன. புரியுதா உங்களுக்கு? ஒருத்தர் ஒருத்தர் சொல்லக்கூடிய ஒருத்தர் நமக்கு நம்மளுக்கு எப்படி இருக்கணும்னு அவங்க நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய அதை வந்து நம்ம கேட்காம உணராமல் இருக்கிறவன், நான் அந்த டேஸ்ட்டை நாவின் சுவையை மட்டும் அறிஞ்சிருக்கிறவன் இருந்தாலும் என்ன, இருந்தாலும் என்ன அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா?
அடுத்த குறள் பாருங்க, தெரிந்து தெளிதல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவரின் குணத்தையும் குற்றத்தையும் ஆராய்ந்து அவற்றுள் மிகுதியானதை கொண்டு அவரை பற்றி முடிவு செய்யணும். ஒருவரிடம் பார்த்தீங்கன்னா குணத்தையும் அவர்கள் மீது இருக்கக்கூடிய குற்றத்தை ஆராய்ஞ்சு பார்த்து தான் அவர் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணணும். சரி, அதில் பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி வந்து பயின்று வந்திருக்கு. சரியா? குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இந்த திருக்குறளில் பயின்று வரக்கூடிய அணி என்ன அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. சரியா? பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒருவரின் பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகளை ஆராய்ந்து அறிதல் உரைக்கல் ஆகும். ஒரு ஒருவருடைய பெருமைக்கும் சிறுமைக்கும் அவரது செயல்பாடுகள் ஆராய்ந்து அறிதல் உரைக்கல், அவருடைய செயல்பாடுகளை ஆராய்வது தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பத்து பார்த்தீங்கன்னா ஏகதேச உருவக அணி பயின்று வருது. சரியா? பெருமைக்கும் யானை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல். இதில் எந்த அணி பயின்று வந்திருக்கு? ஏகதேச உருவக அணி. சரியா? அடுத்து பாருங்க, தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். தேரான் தெளிவும் தெளிந்தான் கண் ஐயுறவும் தீரா இடும்பை தரும். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஆராயாமல் ஒருவரை தேர்வு செய்வதும் அவ்வாறு தேர்வு செய்த பின் அவரை பற்றி ஐயப்படுதலுமே தீராத துன்பை தரும். சரியா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அந்த ஆராயாமல் ஒருவரை தேர்வு செஞ்சிட்டோம், தேர்வு செஞ்சிட்ட அப்புறம் அவரை பற்றி சரியாக இருப்பாரா, இவர் மேலே டவுட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா துன்பத்தை தரும். ஃபஸ்ட்டு அவங்க எப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தெரிஞ்சிட்ட அப்புறம் அவங்கள வந்து எடுக்கணும். இப்போ அது அவங்கள டவுட்டாகவே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அவங்க மேலே டவுட் பண்ணுறோன்னு வச்சிங்களேன், அது துன்பத்தை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஒற்றாடல். ஒற்றொற்று தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல். ஒற்றொற்றி தந்த பொருளையும் மற்றுமோர் ஒற்றினால் ஒற்றிக்கொள்ளல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒற்றர் ஒருவர் சொன்ன செய்தி மற்றொரு ஒற்றரால் அறிந்து முடிவு செய்ய. ஓகேவா? ஒற்றர் ஒற்றர் தெரியும்ல, ஒற்றர் சொன்ன ஒரு செய்தியை மற்றொரு மற்றவங்க ஒற்றோரால் அறிந்து முடிவு செய்யணும், அவங்களால் சேர்ந்து முடிவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஓகே. வினை தூய்மை அதிகாரம் பாருங்க. ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். ஓதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆதும் என்னும் அவர். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வாழ்வில் உயர நினைப்பவர் புகழை கெடுக்கும் செயல்களை புறம் தள்ளணும். சரி, வாழ்வில் நீங்கள் உயரத்துக்கு போகணும், நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னா புகழை கெடுக்கக்கூடிய செயல்களை வந்து புறம் தள்ளணும். ஓகேங்களா? ஈன்றால் பசி காண்பன் ஆயினும் செயற்க சான்றோர் பழிக்கும் வினை. ஈன்றால் பசி காண்பன் ஆயினும் செயற்க சான்றோர் பழிக்கும் வினை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, தாயின் பசியை கண்ட போதும் சான்றோர் பழிக்கும் செயல்களை செய்யாதே. ஓகேங்களா? தாயின் பசியை கண்ட போதிலும் கூட சான்றோர்கள் வந்து நம் மீது பழிக்கக்கூடிய செயல்களை ஒருபோதும் செய்யக்கூடாது. சரியா? தாய்க்கு பசிக்குதுன்ற பட்சம் திருடக்கூடாது, தவறான இதில் ஈட்டக்கூடாது. இதை வந்து சான்றோர்களுக்கு வந்து மனசை வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
சலத்தால் பொருள் செய்த மாத்தல் பசுமண் களத்தினில் வெய்திரி எற்று. சலத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசுமண் களத்தினில் வெய்திரி எற்று. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தீய செயலால் பொருள் சேர்த்து பாதுகாத்தல் சுடாத மண்கலத்தில் நீருற்றி வைப்பதை போன்றது. சரியா? தீய செயலை, தவறான செயலால் நீங்கள் பொருளை சேர்த்து வச்சு பாதுகாக்கிறீங்களா, அதுக்கு என்ன கா எதுவாக இருக்கும் அப்படின்னா, சுடாத மண்கலத்தில் நீரை வந்து ஊற்றி வைக்கிற மாதிரி, அது எதுக்கும் பயன்படாதில்ல, அதே போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓமையாக சொன்னதுனால இது ஓமை அணி. சரிங்களா? புரியுதா? ஓகே. பழமை அதிகாரம் பாருங்க. விளைத்தகையான் வேண்டி இருப்பர் கெழுத்தகையார் கேளாது நட்டார் செய்யின். விளைத்தகையான் வேண்டி இருப்பர் கெ கெழுதலையார் கேளாது நட்டார் செய்யின். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, நட்பின் உரிமையில் தம்மை கேட்காமலேயே ஒரு செயலை செய்தாலும் நட்பு பாராட்டுவோர் விருப்பத்தோடு அச்செயலுக்கு உடன்படுவாங்க. இப்போ நட்போட உரிமையில் ஒருத்தர்கிட்ட கேட்காத ஒரு செயலை நீங்கள் செஞ்சினால கூட நட்பு உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்காங்களே, அவங்க வந்து எந்த ஒரு இதுவுமே சொல்ல மாட்டாங்க, விருப்பத்தோடு அவங்க கூட எந்த டிசிஷனுமே கேட்காம நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் மேலே ரொம்ப அன்பாக இருக்கிறவங்க அது எதுவும் குத்தி காட்ட மாட்டாங்க, எதுவும் செய்ய சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? தீ நட்பு அதிகாரம் பாருங்க. கனவினும் இன்னாது மண்ணும் வினைவேறு சொல் சொல்வேறு பட்டார் தொடர்பு. கனவினும் இன்னாது மண்ணோ வினைவேறு சொல்வேறு வட்டார் தொடர்பு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, செயல்வேறு சொல்வேறு என்று உள்ளவர் நட்பு கனவிலும் இனிமை தராது. சரியா? செயல் வேற சொல் வேற அப்படின்னு வந்து ஒருத்தர் மைண்ட் செட்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கனவுல கூட இனிமை வந்து வராது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? பேதமை அதிகாரம் பாருங்க. நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். நாணாமை நாடாமை நாரின்மை யாதொன்றும் பேணாமை பேதை தொழில். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, தகாத செயலுக்கு வெட்கப்படாமை, தக்கவற்றை நாடாமை, பிறரிடம் அன்பு இல்லாமை, ஏதொன்றையும் பாதுகாக்காமை முதலியவை பேதையின் செயல்கள். அதாவது தவறான செயல்கள், அதாவது அவர்கள் அவர்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் இல்லாத செயல்கள் தான். சரியா? தகாத செயல், இப்போ தப்பான செயலை செஞ்சிட்டீங்க, அதுக்கு வெக்கப்படாமல் இருக்கீங்க, தக்கவற்றை வந்து மு தேவையானவற்றை நாடாமல் இருக்கீங்க, மற்றவங்க மேலே அன்பு இல்லாமல் இருக்கீங்க, எதையும் பாதுகாப்பாங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து நீங்கள் தவறான செயல்களில் இருக்கீங்க அப்படின்னு பொருள். சரியா? ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, படித்து படித்ததை உணர்ந்தும் உணர்ந்ததை மற்றவருக்கு கூறியும் தான் அதன்படி செயல்படாத பேதையின் போல் பேதை யாரும் இல்லை. சரியா? படித்தோம், படித்ததை மற்றவங்களுக்கு உணர்ந்த மாதிரி மற்றவங்களுக்கு கூறியும் தான் சொல்லி அவங்களுக்கு அதை அப்படி சொல்கிறதோட சரி, செயல்படாத இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அப்படி நடந்து கொள்றதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தர் படிச்சுட்டு மற்றவங்க சொல்லி கொடுக்குறான், ஆனால் அவன் அதன்படி செயல்படலை, அது அப்படின்னா அது வந்து பேதையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா?
நூல் வழி பாருங்க. உலக பண்பாட்டிற்கு தமிழினத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல் திருக்குறள். இனம், சாதி, நாடு குறித்து எவ்வித அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாத உலக பொதுமறை இந்நூல். இது முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, வாயுறை வாழ்த்து, தெய்வ நூல், தமிழ்மறை, முதுமொழி, பொருள் பொருளுரை போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறது. தருமர், மணக்குடவர், தாமத்தர், நச்சர், பரிதி, பரிமேலழகர், திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய பதின்மரால் திருக்குறளுக்கு முக்காலத்தில் உரை எழுதப்பட்டது. இவ்வுரைகளுள் பரிமேலழகர் உரையே சிறந்த உரை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்நூல் பதினெட்டு கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. இந்நூலை போற்றும் பாடல்களின் தொகுப்பு தான் திருவள்ளுவ மாலை. உலகின் பல மொழிகளில் பன்முறை மொழிபெயர்க்கப்பட்டதுடன் இந்திய மொழிகளிலும் தான் ஆற்றல் மிக்க அறக்கருத்துகளால் இடம்பெற்றது திருக்குறள். தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் இந்நூல். பிற அறநூல்களைப் போல் அல்லாமல் பொது அறம் பேணும் திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். இவருக்கு நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதனுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர் என்ற சிறப்பு பெயர்களும் கூட இருக்கு. திருக்குறள் பற்றி பார்த்தீங்கன்னா சில ஆராய்ச்சி செய்திகளை வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்துருங்களேன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ? திருக்குறள் முதல் முதல் அச்சிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. சரியா? திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடி திருக்குறள் பார்த்தீங்கன்னா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் வந்து முடியுது. சரியா? ஓகே. திருக்குறளில் இடம் பெறும் இரு மலர்கள் அனிச்சம் மலரும் குவளை மலரும். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பதிகாரம். திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் பனை மரமும் மூங்கில் மரமும். சரியா? திருக்குறளில் இடம் பெற்ற இரண்டு மரங்கள் என்ன? பனை மரம், மூங்கில் மரம். திருக்குறள் மூலத்தை முதல் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதல் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். திருக்குறளில் கோடி என்று சொல் ஏழு இடங்களில் இடம்பெறு கோடி என்ற சொல் ஏழு இடத்துல இடம்பெற்றிருக்கு. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்கள் எழுதப்பட்டிருக்கு. திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனுங்க. இயல் ஆறில் வந்து பார்த்தலாம் வாங்க. புல்லறிவாண்மை ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் பேவும் அளவும் ஓர் நோய். ஏவவும் செய்கலான் தான் தேரான் அவ்வுயிர் போகவும் அளவோர் நோய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, சொன்னாலும் செய்யாமல் தானாகவும் செய்யாமல் இருப்பவன் உயிர் சாகும் வரை உள்ள நோய். சரியா? ஒருத்தனுக்கு சொல் புத்தியும் கிடையாது, செயல் புத்தியும் கிடையாது. ஒருத்தர் சொல்லியும் செய்ய மாட்டான், அவனாவும் செய்ய மாட்டான். அவன் இருக்கிறது சாகும் வரை அவனுக்கு நோய் இருக்கிற மாதிரி தான் கணக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானான் தான் கண்டவாறே. காணாதான் காட்டுவான் தான் காணான் காணாதான் கண்டானாம் தான் கண்டவாறு. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, அறிவில்லாதவனுக்கு அறிவுரை சொல்பவன் அறிவில்லாதவனாகவே மாறிடுவான். அறிவில்லாதவன் அவனுக்கு தெரிந்த அளவில் அறிவுடையவனாக தோன்றுவான். சரி, அப்போ அறிவு இல்லாதவங்ககிட்ட போய் நீங்கள் போய் அவங்களுக்கு நீங்கள் இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் சைட்லேருந்து சொல்கிறீங்க அப்படின்னா நீங்களும் ஒரு அறிவில்லாதவராக தெரிவிங்க. அறிவு இல்லாதவன் அவன் என்னதான் எந்த மற்றவங்கள எதுவும் கேட்காம இருந்தாலும் அவன் ஓரளவுக்கு அறிவுள்ளவனாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? இகல் அதிகாரம் பாருங்கள். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகழென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகழென்னும் துன்பத்துள் துன்பம் கெடின். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, துன்பத்தில் மனக்கசப்பு என்னும் மோசமான துன்பம் மறைந்தால் இன்பத்தில் சிறந்த இன்பம் பெறலாம். இப்போ துன்பம் வரும் காலத்தில் உங்களுக்கு அந்த மனத்தை அந்த மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த டைமில் இருக்கக்கூடிய இதை வந்து நீங்கள் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்பத்தில் சிறந்த இன்பம் உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? குடிமை அதிகாரம் பாருங்கள். அடுக்கிய கோடி பேரினும் குடிப்பிறந்தார் குன்றவ செய்தல் இலர். அடுக்கிய கோடி பேரினும் குடிப்பிறந்தார் குன்றவ செய்தல் இலர். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, கோடி பொருளை அடுக்கி கொடுத்தாலும் ஒழுக்கமான குடியில் பிறந்தவர் தவறு செய்யறதில்ல. சரியா? கோடி கோடியாக உங்ககிட்ட அடுக்கி கொடுத்தாலும் கூட ஒழுக்கமான இடத்தில் பிறந்தவர்கள், ஒழுக்கமான ஒரு குடும்பத்தில் பிறந்தவங்க தவறுவே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? சான்றாண்மை அதிகாரம் பாருங்க. அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்வு ஊன்றிய தூண். அன்பு நான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையோடு ஐந்து சால்வு ஊன்றிய தூண். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, பிறரிடம் அன்பும் பழிக்கு நாணுதலும் அனைவரிடமும் இணக்கம் இரக்கமும் உண்மையும் சான்றோரையும் தாங்கும் தூண்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்க கிட்ட அன்பு இருக்கணும், பழி எவ்வளோ பழி இருந்தாலும் அதை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய அந்த இயல்பு, அனைவரிடத்திலும் இணக்கமாக வந்து இற இணக்கம் இரக்கமாகவும் உண்மையாகவும் இருக்கணும். அப்படி இருக்கவங்களுக்கு சான்றோன்மையை தாங்கும் சான்றோன்மையாக வளர்ந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஏகதேச உருவகணி பயின்று வருது. சரியா? ஆற்றுவர் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஆற்றுவர் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, செயல் செய்பவரின் ஆற்றல் பணிவுடன் நடத்தல் அதுவே சான்றோர்க்கு பகையையும் நட்பாக்கும் கருவி அப்படின்னு சொல்கிறாங்க. செயல் செய்பவருடைய ஆற்றலும் அவருடைய பணிவோடு நடக்கக்கூடிய செயலும் பார்த்தீங்கன்னா சான்றோருக்கு வந்து பகைவரையும் கூட நட்பாக்கக்கூடிய கருவி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, ஊழிக்காலம் வந்தாலும் சான்றாண்மை என்னும் கடலுக்கு கரை போன்றவர் மாற மாட்டாங்க. தவறான ரொம்ப கஷ்ட காலம் வந்தாலும் கூட சான்றாண்மை என்ற கடலுக்கு கரை போன்றவர் வந்து மாறவே மாட்டாங்க. சரியா?
நேர்மையானவர்கள். சரியா? நாணுடைமை அதிகாரம் பாருங்க. பிறநாண தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாண தக்கது உடைத்தே. பிறநாண தக்கது தான் நாணான் ஆயின் அறம் நாண தக்கது உடைத்தே. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பிறர் வெட்கப்படும் பழிக்கு காரணமாக இருந்தும் தான் வெட்கப்படவில்லை என்றால் அறம் வெட்கப்பட்டு அவனை விட்டு விடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நீ ஒரு தவறு செஞ்சுட்டு அதுக்கு அந்த தவறு நீ ஏற்றுக்காமல் அதுக்கு நீ வந்து கொஞ்சம் கூட கஷ்டப்படாமல் இருக்க அப்படின்னா அந்த அறம் வந்து உங்களை விட்டு ஓடிடும். சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உழவு அதிகாரம் பாருங்க. சுழன்றும் ஏறுபின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. சுழன்றும் ஏறுபின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னால் போகும், அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவு தொழில் சிறந்தது. சரியா? எவ்வளவு தொழிலுக்கு பின்னால் மக்கள் சென்றாலும் கூட கடைசியாக உலகம் வந்து ஏருக்கு பின்னால் தான் வரும். அதனால் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்தாலும் கூட உழவு தொழில் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் எவ்வளவு தொழில் வேணாலும் செய்யுங்க, எந்த தொழில் செஞ்சாலும் கடைசியாக நீங்கள் உழவு தொழில் பின்னாடி தாங்க, ஏருக்கு பின்னாடி தாங்க வந்தாகணும். அப்படின்னா என்ன? எவ்வளோ கஷ்டப்பட்டு உழவு செஞ்சாலும் கூட உலகத்திலேயே உயர்ந்த தொழில் உழவு தொழில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றது எழுவாரை எல்லாம் பொறுத்தே. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா, மற்ற தொழில் செய்பவரையும் உழுபவரையே தாங்கி நிற்பதால் அவரே உலகத்துக்கு அச்சாணி. சரி, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த உலகத்தில் எவ்வளவு தொழில் இருந்தாலும் கூட அவங்க எங்கெங்கே வேலை செஞ்சாலும் கடைசியாக அவங்கள தாங்கி நிற்கிறது சாப்பாடு என்று செய்யக்கூடிய அந்த உழவு தொழில் தான். ஸோ இப்போது சக்கரத்துக்கு அச்சாணி போன்றது இந்த வாழ்க்கையில் இந்த வாழ்வில் இருக்கக்கூடிய தொழில்களுக்கு எல்லாம் அச்சாணி இந்த உழவு தொழில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏகதேச உருவக அணி பயின்று வருது. சரிங்களா? ஓகே, இதோட வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறள் எல்லாமே பார்த்துட்டுங்க. சிக்ஸ்த்துலேருந்து நைன்த்து வரைக்கும் இது வரைக்கும் போட்டிருக்கோம். அடுத்து டென்த்து லெவன்த்து டுவெல்த்து மட்டும்தான் இருக்குது. இது நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஷோரா திருக்குறள்லேருந்து கொஷின் எப்படி கேட்டாலும் நம்ம வந்து அட்டன் பண்ண முடியுங்க. திருக்குறள்லேருந்து மேக்ஸிமம் கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க, அதிகமாக புக்கில் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் வரப்போகுது. ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வேணால் மாறலாம். நம்ம ஒன் ஆர் டூ கொஷினுக்காக வெளியே போயிட்டு இந்த நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ புக்கில் இருக்கக்கூடிய திருக்குறளை நல்லா தெள்ள தெளிவாக படிச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃப்ரீ டைமில் வந்து பார்த்தீங்கன்னா கூட போதும், ஜஸ்ட் வாட்ச் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போடக்கூடிய வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காம கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thank you friends.